இந்த இரநூத்தி ஐம்பத்தொன்று சொல்கிறோம் இல்லையா, அந்த ஸ்டாக்குடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் அது வந்து இன்றைக்கி இருபத்தெட்டாயிரம் கோடி. இந்த ஹண்ட்ரட் க்ரோஸ் டூ ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கு வந்து ஆக்சிடென்ட் வந்து ஜாஸ்தி, அந்த கம்பெனி காணா போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த பிக்கஸ்ட்டு ஸ்மால் கேப் ஃபண்டுன்னு சொன்னேன் இல்லையா, which is a Nippon India small cap fund, அந்த சைஸு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரம் கோடி. நார்மலாக ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து முப்பதுலேருந்து ஐம்பது ஸ்டாக்ஸ் தான் அந்த ஃபண்டில் இருக்கும். இந்த பர்டிகுலர் இதில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது ஸ்டாக்ஸ் இருக்குது. ஒருத்தர் வந்து ஒன்றுமே பண்ண வேண்டாம், அவ்வளோ நாளாக அந்த ஃபண்டில் நிப்பான் இந்தியா க்ரோத்தில் வச்சுருந்தாங்க இல்லையா, அதை ஜஸ்ட்டு என்றைக்கு நிப்பான் இந்தியா ஸ்மால் கேப் வந்ததோ அங்கேருந்து அதை மூவ் பண்ணியிருந்தாங்கன்னா இது வந்து நானூறு மடங்கு ஆனது இல்லையா, அது வந்து எண்ணூற்றம்பது மடங்கு. இந்தியா வந்து கண்டினியூஸ்லி காம்பவுண்ட், எஸ்பெஷலி இந்த ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் பதினஞ்சு பர்சன்டேஜ் லாங் டேர்மில் காம்பவுண்ட் பண்ணுறதுங்கிறது it is inevitable. The next ten years stock market, அதாவது கேபிட்டல் மார்க்கெட் வந்து it's going to be a golden period. அதுதான் என்னுடைய ஸ்ட்ராங் ஒப்பீனியன். இந்த லாஸ்ட் டென் இயர்ஸ் இந்தியாவுடைய க்ரோத் இருக்கு இல்லையா, அந்த க்ரோத் வந்து நெக்ஸ்ட் டென் இயர்ஸ் வந்து ஈக்குவல் ஆர் பெட்டர் அப்படிங்கிறத நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். So the next five ten இயர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங், டிஃபென்ஸ் இந்த மாதிரியான கம்பெனிலாம் வந்து நல்லா வளரதுக்கான சான்சஸ் இருக்குது. பியூசி ஃபண்டை சூஸ் பண்ணியிருக்காங்க. Last one year P U C fund வந்து hundred percentage return hundred percentage return கொடுத்துருக்கல. They are expecting the same hundred percentage இந்த வருஷம். அது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது.
சார், இப்போ உங்களை மாதிரியான மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை பொறுத்தவரையில் small cap, mid cap, large cap அப்படின்னா என்னன்றது தெரியும். Day in and day out வந்து இதை பற்றி மட்டுமே நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்க, படிக்கிறீங்க, ட்ராக் பண்ணுறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ do it your self மெத்தடில் வந்து பண்ணுறவங்கள பார்த்தோம்னா அவங்க வந்து ஸ்மால் கேப் ஃபண்ட் அப்படின்னாலே வந்து அவங்க பயப்படுவாங்க. ஏன்னா வந்து நம்ம ஒரு ஸ்டார்ட் அப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஸ்டார்ட் அப் வந்து எப்போ வேணாலும் வந்து கிக் ஆஃப் ஆகலாம், திடீர்னு வந்து மொத்தமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து ஸ்மால் கேப் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண வேணாம், நம்ம லார்ஜுக்கே போவோம் அப்படின்ற டிசிஷனை எடுப்பாங்க. இப்போ பொதுவாக வந்து ஸ்மால் கேப் ஃபண்ட் அப்படின்னாலே டூ ஃபிஃப்டி ஒன்லேருந்து மீதி இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிஸுமே, அதாவது ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட், டூ ஹண்ட்ரட், அதுக்கு பிறகு டூ ஃபிஃப்டி ஒன்லேருந்து எல்லா கம்பெனிஸுமே வந்து ஸ்மால் கேப் ஃபண்டு அப்படின்னு நம்ம சொல்லும்போது, ஸ்மால் கேப் கம்பெனிஸ் அப்படின்னு நம்ம சொல்லும்போது, இப்போ இந்த ஸ்மால் கேப்பில் என்னென்ன segment of sectors of companies உள்ளே வரும் சார்?
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து இந்த இரநூத்தி ஐம்பத்தொன்று சொல்கிறோம் இல்லையா, அந்த ஸ்டாக்குடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் அது வந்து இன்றைக்கி இருபத்தெட்டாயிரம் கோடி. அதாவது மார்க்கெட் கேபிடலைசேஷன் அப்படின்னா என்னென்னா நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸ் அவுட்ஸ்டாண்டிங், அந்த அந்த பர்டிகுலர் கம்பெனி எவ்வளோ ஸ்டாக்ஸ் வந்து மக்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதோடைய ஷேர் ப்ரைஸ், இது ரெண்டுத்தையும் நீங்கள் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா அதுதான் வந்து மார்க்கெட் கேப் அப்படிம்பாங்க. இன்றைக்கி வந்து நம்பர் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், அதோடைய மார்க்கெட் கேப் வந்து இருபத்தோரு லட்சம் கோடி. ஸோ ஃபஸ்ட்டு கம்பெனி வந்து இருபத்தோரு லட்சம் கோடி, இரநூத்தி ஐம்பத்தோராவது கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம் கோடி. இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை. நாளைக்கு இன்னும் இந்த இருபத்தெட்டாயிரங்கிறது முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அப்படின்னு போகுது. ஸோ அந்த இருபத்தெட்டாயிரத்துலேருந்து லோவஸ்ட் கம்பெனி அந்த ஸ்மால் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா company which is having only hundred crores அல்லது ஃபிஃப்டி க்ரோஸ் வரையும் அந்த கம்பெனி இருக்கும். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, mutual fund fund manager they will not touch hundred crores two hundred crores. நீங்கள் சொன்னீங்க இல்லையா ஸ்டார்ட் அப் அப்படின்னதுன்னா இந்த ஹண்ட்ரட் க்ரோஸ் டூ ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கு வந்து ஆக்சிடென்ட் வந்து ஜாஸ்தி, அந்த கம்பெனி காணா போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the fund ஹவுஸில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மேக்ஸிமம் ஃபைவ் தௌசண்ட் அல்லது three thousand rupees three thousand crore market cap வரையும் தான் போவாங்களே ஒழிய அதுக்கு கீழே போக மாட்டாங்க. இது நம்பர் ஒன். இப்போ நியூ கம்பெனிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ட்ரோன் எல்லா இடத்துலையும் வந்து ட்ரோன் வந்து ஒரு கல்யாணத்தில் அங்கே எல்லா இடத்துலையும் பெரிய பெரிய டிஃபிகல்ட்டான இடத்துலலாம் போய் ஒரு கேமரா பிடிக்கிறதா இருந்ததுன்னா ட்ரோன் வந்துருக்கு. இப்போ ட்ரோன் மேனுஃபேக்சரிங்லேயே ஒரு ரெண்டு கம்பெனி இருக்குது. அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து டிஃபென்ஸ் டிஃபென்ஸில் வந்து நிறைய கம்பெனி. அதுக்கப்புறமா இந்த கியூஎஸ்ஆர்னு சொல்லிட்டு குவிக் சர்வீஸ் ரெஸ்டாரண்ட் இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான கம்பெனிஸ்லாம் வந்து இப்போ ஆல்ரெடி வந்து உங்களுக்கு வந்து இது ஜொமேட்டோ வந்து லிஸ்ட் ஆகிடுச்சு, Swiggy is going to list. இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் இதில் வர்றதுனால இதுடைய சைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய குட்டி குட்டி கம்பெனியாக நிறைய கம்பெனி, இந்த கம்பெனிக்கெலாம் வந்து பொட்டன்ஷியல் வந்து பயங்கரமாக இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிப்ஸு கம்பெனி பாலாஜி வேஃபரோ என்னமோ ஒன்று, அந்த கம்பெனி அதில் லிஸ்ட் ஆகிருக்கு. அவங்க ஏகப்பட்ட சிப்ஸை வந்து அக்ராஸ் இந்தியா வேர்ல்டில் கூட இது பண்ணுறாங்க. அதனால் இந்த ஸ்மால் கேப் அப்படிங்கும்போது நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க ஒன்லி வெறும் ஸ்டார்ட் அப்பு அது போகும் அப்படிங்கிறது கிடையாது. This is number one. Number two வந்து இன்றைக்கி வந்து for example the biggest small cap ஃபண்டுன்னு சொன்னேன் இல்லையா, which is a Nippon India small cap fund. அந்த சைஸு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரம் கோடி. நார்மலாக ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து முப்பதுலேருந்து ஐம்பது ஸ்டாக்ஸ் தான் அந்த ஃபண்டில் இருக்கும். இந்த பர்டிகுலர் இதில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது ஸ்டாக்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி டிவைடட் பை டூ ஃபிஃப்டி. அதுதான் வந்து அப்படின்னதுன்னா ஒவ்வொரு கம்பெனிக்கும் அவங்க வந்து ஒரு ஒரு இது எடுத்தாங்கன்னா மினிமம் நூறு இரநூறு கோடியாவது அந்த கம்பெனியில் ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ தான் அது பண்ண முடியும். அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி ரிஸ்க்கு வந்து நம்மளாக பண்ணும்போது தான் வந்து ரிஸ்க்கு ஜாஸ்தி. ஏன்னா நமக்கு தெரியாது, நம்ம ஒரு இண்டிவிஜுவலாக இன்வெஸ்ட் பண்ணும்போது பார்ப்போம் எது நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் லைக் that போவோம், அது வந்து முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஈவன் இதுலேயும் வந்து சப்போஸ் ஒரு நாலஞ்சு கம்பெனி வந்து ஃபெயிலியர் ஆனால் கூட அந்த நாலஞ்சுடைய பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ் தான் இருக்கும். அந்த கம்பெனி ஜீரோவே ஆனால் கூட பெருசாக அதில் வந்து இம்பேக்ட் இருக்காது. அதனால் இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்டில் ஸ்மால் கேப்பில் நிறைய டைவர்சிஃபை பண்ணிடுறாங்க. இது வந்து ஒன்று. ரெண்டாவது ஸ்மால் கேப் ஃபண்டு அப்படின்னதுன்னா அறுபத்தஞ்சு percentage of the money small கேப்பில் இருந்தாலே போதும். எல்லா நூறுரூவாயும் தூக்கி அங்கே போடணுங்கிறது கிடையாது. இந்த ரிமைனிங் தேர்ட்டி ஃபைவ் வந்து depending on the market. Market இன்றைக்கி ஓவர் வேல்யூவாக இருந்ததுன்னா நிறைய பேர் என்ன பண்ணிங்கன்னா ஓகே நம்ம லார்ஜ் கேப்பில் மூவ் பண்ணிக்கலாம் அல்லது மிட் கேப்பில் மூவ் பண்ணிக்கலான்னு அங்கே வச்சுக்கிட்டு இப்போ கீழே இறங்கும் போது அதை விற்றுட்டு இங்கே வந்துடுறாங்க. அதனால் நம்மளாக பண்ணோன்னா கஷ்டம். When it when you give it to the fund manager அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க வந்து இது எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நிப்பான் ஸ்மால் கேப் இன்னொரு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நிப்பான் இந்தியா க்ரோத் ஃபண்டு அப்படிங்கிறது வந்து நைன்டீன் நைன்ட்டி ஃபைவ் அக்டோபரில் வந்தது. பத்து ரூபாய்க்கு வந்த ஃபண்டு வந்து இன்றைக்கி நாலாயிரம்.
Which means four hundred X in the period of twenty eight years. இதை பார்த்தோன்னே எல்லாரும் சொல்லுவாங்க, சார் நான் அன்றைக்கே பண்ணியிருந்துருக்கணும், மிஸ் பண்ணிட்டோம் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிப்பான் இந்தியா ஸ்மால் கேப் வந்து செப்டம்பர் டூ தௌசண்ட் டென்னில் வந்தது. ஒருத்தர் வந்து ஒன்றுமே பண்ண வேண்டாம், அவ்வளோ நாளாக அந்த ஃபண்டில் நிப்பான் இந்தியா க்ரோத்தில் வச்சுருந்தாங்க இல்லையா, அதை ஜஸ்ட்டு என்றைக்கு நிப்பான் இந்தியா ஸ்மால் கேப் வந்ததோ அங்கேருந்து அதை மூவ் பண்ணியிருந்தாங்கன்னா இது வந்து நானூறு மடங்கு ஆனது இல்லையா, அது வந்து எண்ணூற்றம்பது மடங்கு.
ஆனால் அப்படி ப்ரிடிக்ட் பண்ண முடியாது.
இல்லை, ப்ரெடிக்டே பண்ணலை. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு ஒரு ஃபண்ட் ஹவுஸில் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, நான் ப்ரெடிக்டே பண்ண சொல்ல, என்ன பண்ணியிருக்கீங்க?
இல்லை, இப்போ நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட்டை பேசும்போது இந்த மாதிரி எக்ஸாம்பிள்லாம் சொல்கிறாங்க. அன்னைக்கு நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா அப்படின்னு இன்னைக்கு அப்படி ஏதாவது போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா சொன்னீங்கன்னா ஏற்றுப்பாங்க.
நிறைய இருக்கு. இல்லை இல்லை அது இல்லை இல்லை சி
அன்னைக்கு போட்டிருந்தீங்களா அப்படின்னா அன்னைக்கு போட்டா போடலைன்றதுனால தானே இன்னைக்கு நம்ம இப்படி நிற்கிறோம்.
இல்லைங்க, அதுதான் இப்போ என்னன்னு வச்சுங்களேன், நம்ம வந்து என்னென்னா இட்ஸ் இப்போ நாங்கள் ஒரு ஒரு ஃபண்டுடைய பர்ஃபார்மன்ஸ் சொல்கிறது அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா அந்த பர்டிகுலர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய பொட்டென்ஷியலை பற்றி பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, என்னுடைய இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நீங்கள் வாங்கியிருக்கணும், அப்போ வாங்கலை. ரெண்டாயிரத்தி பத்தில் என்னென்னா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வரையும் மிட் கேப் தான் வந்து அக்ரெசிவ் ஃபண்டு அந்த பர்டிகுலர் ஃபண்ட் ஹவுஸில். ஸ்மால் கேப் வந்து அன்னைக்கு லிஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னதுன்னா அதுதான் அக்ரெசிவ் ஃபண்டு. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த மணியை தூக்கி அன்னைக்கு போடுறேங்கிறேன். நான் வந்து வேறு டைமிங்கே பண்ணலை. அது மாதிரி பண்ணும்போது இவ்வளோ மடங்காக இருக்குது. இப்போயும் கூட சொன்னோன்னு வச்சுங்களேன், இப்போ பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் அதெல்லாம் பதினஞ்சு பெர்சன்டேஜ் கொடுத்தது, இனிமேல் கொடுக்குமா? இதே மாதிரி கொஷின் கேட்டுகிட்டே இருப்பாங்களே ஒழிய பீப்புள் will not invest. நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லும்போதும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, லாஸ்ட் டென் இயர்ஸில் கொடுத்துச்சு, இந்த டென் இயர்ஸில் என்ன? இப்போயும் நான் சொல்கிறேன், இங்கேருந்து இதே பத்து வருஷம் கழிச்சு இந்த வீடியோ ஒருத்தன் பார்த்தாங்கன்னா அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, திருப்பி இதே கொஷின், போன தடவை பத்து பதினஞ்சு பெர்சன்டேஜ் கொடுத்துருச்சிங்க, இந்த தடவை எங்கே கொடுக்க போகுது அப்படிம்பாங்க. ஸோ இந்தியா வந்து கண்டினியூஸ்லி காம்பவுண்ட், எஸ்பெஷலி இந்த ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் பதினஞ்சு பெர்சன்டேஜ் லாங் டேர்மில் காம்பவுண்ட் பண்ணுறதுங்கிறது it is inevitable, இது நடந்தே தீரும். ஆனால் அதுக்கு வந்து உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் அது வராது வராதுன்னு சொல்கிறதுனால நீங்கள் தான் பார்ட்டிசிபேட் பண்ணாதவங்க தான் லூசர். இன்னொரு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நெக்ஸ்ட்டு டென் இயர்ஸில் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிக்கஸ்ட் ரிக்ரெட், நான் மார்க்கெட்டில் ஃபுல்லாக பார்ட்டிசிபேட் பண்ணலை, மார்க்கெட் இவ்வளோ ரேலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. So the next ten years stock market, அதாவது கேபிட்டல் மார்க்கெட் வந்து it's going to be a golden period. அதுதான் என்னுடைய ஸ்ட்ராங் ஒப்பீனியன்.
சார், இப்போ இன்னைக்கு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்றது ஒரு பக்கம் ஒரிசமாக வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க, பெரிய இன்வெஸ்டர்ஸ்லாம் பார்க்குறாங்க. இன்னைக்கு வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் தான் இன்னைக்கு மார்க்கெட்டே டிசைட் பண்ணுறாங்கன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இப்போ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸை பொறுத்தவரையில் இப்போ இந்த ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறதுனால, ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிற அந்த சூத்திரம் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. இப்போ லாஸ்ட் டென் இயர்ஸ் டேட்டா எடுத்து பார்க்குறாங்க, ஸ்மால் அண்ட் மிட் கேப் வந்து நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு லார்ஜ் கேப்பை விட அப்படின்றப்ப ஸ்மால் அண்ட் மிட்ல வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
கரெக்ட்.
இனி வரக்கூடிய நாட்களில் வந்து இல்லை இனி வரக்கூடிய வருடங்களில் வந்து எப்படி கடந்த காலத்தில் ரிட்டர்ன் கொடுத்ததோ அதே மாதிரியான ரிட்டர்ன் அதனால் கொடுக்க முடியுமா அப்படின்றது ஒரு கேள்வி தானே.
இல்லை, அதுதான் நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, so I am the strong believer.
இந்த லாஸ்ட் டென் இயர்ஸ் இந்தியாவுடைய க்ரோத் இருக்கு இல்லையா, அந்த க்ரோத் வந்து நெக்ஸ்ட் டென் இயர்ஸ் வந்து ஈக்குவல் ஆர் பெட்டர் அப்படிங்கிறத நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். இப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னதுன்னா, முன்னாடி ஒரு கம்பெனி இன்ஃபோசிஸ் தான் அப்போ ரிட்டர்ன் கொடுத்தது. இன்றைக்கி வந்து ஒரு குவிக் சர்வீஸ் ரெஸ்டாரண்ட் கொடுக்குது, நாளைக்கு ஒரு ஏஐ பேஸ்டு கம்பெனி, இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் வந்து லிஸ்ட் ஆகிட்டே இருக்குது. ஒவ்வொரு கம்பெனியும் வந்து பார்த்திங்கன்னா முன்ன மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்டேஜ் க்ரோ ஆகணுங்கிறது கிடையாது. அது வந்தபோது நெக்ஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். இன்றைக்கி வந்து நூற்றி முப்பது வருஷம் ஓல்டு வந்து டவ் ஜோன்ஸ், அங்கே என்விடியாங்கிற கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா கேமிங்லாம் விளையாடுறாங்க இல்லையா, அதில் இருக்கக்கூடிய சிப்பு செமிகண்டக்டர் இதெல்லாம் அதெல்லாம் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸாக அவங்க வந்து more than hundred percentage every year grow ஆகிருக்காங்க. யூஎஸில் இவ்வளவு பெரிய மார்க்கெட்லேயுமே க்ரோ ஆகிருக்காங்க. அதனால வந்து க்ரோத்தை பொறுத்தவரையும் என்னென்னா ஒரு பர்டிகுலர் செக்டர் மட்டும் மூவ் ஆகாது. ஒரு காலத்தில் வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரீஸ், இந்தியான்னு பார்த்தீங்கனாலே சர்வீஸ் இண்டஸ்ட்ரி. இப்போ இந்த கவர்மெண்ட் வந்து they are thrusting more on the manufacturing. So the next five ten இயர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங், டிஃபென்ஸ் இந்த மாதிரியான கம்பெனிலாம் வந்து நல்லா வளர்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதே ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜுங்கிறது வந்து லாங்கர் பீரியடில் வரதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது.
ஸ்மால் கேப் மிட் கேப் பற்றி நம்ம பேசுறதுனால இந்த கேள்வி வருது சார். இப்போ ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த கம்பெனிஸ் ஒரு ஃபைவ் இயர்ஸில் மிட் கேப்புக்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மிட் கேப்பில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து லார்ஜ் கேப்புக்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ லார்ஜ் கேப்பில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கு வந்து இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் ஒரு த்ரெட்டாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா இன்வெஸ்டர்ஸ் நிறையா பேர் வந்து ஸ்மால் அண்ட் மிட்ல வந்து அதிகமான கவனம் செலுத்துறாங்க அப்படின்னா லார்ஜ் கேப்பில் ஆல்ரெடி வந்து ஒரு பெரிய கம்பெனிஸாக இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய பொசிஷன் அவங்க லூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
அதாவது க்ரோத்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா growth will not be there for continuously. ஒரு இப்போ நீங்கள் வந்து ஒருத்தர் புதுசாக நீங்கள் வேலைக்கு சேர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபதாயிரரூபா சம்பளம் இருக்கும். அதுக்கப்புறமா டக்குன்னு ஏதாவது இல்லை முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம்னு சொல்லிட்டு நீங்கள் க்ரோயிங் ஃபேஸில் அதிகமாக வந்திருக்கும். அதே இது வந்து நீங்கள் ஒரு கம்பெனியில் வந்து ஒரு பெரிய சீனியர் மேனேஜர் அப்படிங்கிற மாதிரி வந்துடுச்சு அப்படின்னதுன்னா, ஏன்னா அங்கே உங்களுடைய சேலரியே ஜாஸ்தி, அங்கே பத்து பர்சன்டேஜ்லாம் உங்களுக்கு கிடைக்காது. அதே கொடுத்துருப்பாங்க, இல்லை ரெண்டு மூணு பர்சன்டேஜ் தான் கொடுப்பாங்க. Because of the size வந்து அங்கே வந்து ஸ்டெபிலிட்டி இருக்கும். சேம் திங் தாங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த லார்ஜ் கேப் வந்து ஸ்டெபிலிட்டி கொடுக்கும். அங்கே ஒரு ஆறு ஏழு பர்சன்டேஜ் எட்டு பர்சன்டேஜுங்கிற அதுக்கு மேலே க்ரோத் ஆகாது. ஏன்னா எட்டு பர்சன்டேஜ் க்ரோத்து நீங்கள் வந்து இருபது லட்சம் கோடிக்கு எட்டு பர்சன்டேஜ் க்ரோத் என்ன, அதே இது வந்து ஒரு லட்சம் கோடிக்கு பன்னெண்டு பதினஞ்சு பர்சன்டேஜ் க்ரோத் என்ன, அந்த க்ரோத் வந்து பயங்கரமான growth because of the size. So அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கண்ட்ரிலையுமே especially country like India emerging ஆகும்போது இந்த ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் தான் வந்து அதிகமாக க்ரோத் இருக்கும். பட் என்னென்னா நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த டிஐஒய் இன்வெஸ்டர் வந்து அவங்க, நான் நிறைய பேர் இப்போ என்கிட்ட பேசும்போது கேட்பேன், எப்படிங்க ஃபண்டை சூஸ் பண்ணீங்கன்னா, சார் பார்த்தேன் சார், அதில் ஸ்டார் ரேட்டிங் பார்த்தேன், லாஸ்ட் இயர் என்ன ரிட்டர்ன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர் வந்து பியூசி ஃபண்டை சூஸ் பண்ணியிருக்காங்க. Last one year P U C fund வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிட்டர்ன். இப்போ இவங்களுக்கு என்னென்னா, நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கல, they are expecting the same hundred percentage இந்த வருஷம். அது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. ஏன்னா பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ், பிஎஸ்யூ ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப வருஷமாக ரிட்டர்னே கொடுக்கல.
இப்போ தான் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ இதை பார்த்துட்டு அவங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து they disappointed. Even if they are getting twenty percentage which is very good, but அவங்க வந்து லாஸ்ட் இயர் நூறை பார்த்துட்டு நீங்கள் இருபதுக்கு வந்ததுனால அவங்கனால அதை அட்ஜ அதை வந்து பொறுத்துக்க முடியாது. உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, இது நல்ல ஃபண்ட் இல்லை, நல்ல ரிட்டர்ன் இல்லைன்னா அதுலேயே வெளில போயிடுவான். ஸோ இப்போ டிவி இன்வெஸ்டருக்கு வந்து இதுதான் பெரிய சேலஞ்ச். அதே இது வந்து ஒரு எங்களை மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் போகும்போது இந்த மாதிரியான ஒரு எது எதெல்லாம் ஓடிட்டுருக்கோ அதை சேஸ் பண்ணாமல் எது வந்து சஸ்டெயினாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதுதான் நாங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணுறோம்.
Thank you.
Thank you.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.